வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்து சொத்து சட்டம், இந்துக்களுக்கான சொத்து சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நீங்கள் தொலைக்காட்சியிலையும் சரி, தினசரி பத்திரிகைகள்லையும் சரி வரக்கூடிய நியூஸ் பார்த்தீங்கன்னா, இந்த பணத்துக்காக சொத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, கொன்னுக்கிறது, இது மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் பேசிக்காக நமக்கு சொத்து சம்பந்தமான ஒரு பொதுவான புரிதல் அவசியம். எந்தெந்த சொத்துல யார் யாருக்கு உரிமை இருக்கு, எந்த சொத்துல யாருக்கு உரிமை இல்லை அப்படின்னு பேசிக்காக நம்ம தெரிஞ்சுட்டா நமக்கு வர வேண்டிய சொத்துக்களை மீட்பதற்காக நீதிமன்றத்திற்கு செல்வதற்கும், நம்ம அவசியம் மற்றவங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய சொத்தை பிறர் நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கப்புறம் பிரச்சனையாகி பிரித்து கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே சந்தோஷமாக பிரித்து கொடுக்குறக்கும் இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அது பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு தலைமுறையினருடைய சொத்து பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கிறேன்னா நான் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுடைய அப்பா, ஐ மீன் பாட்டன், பாட்டனோட அப்பா கொள்ளு பாட்டன், இந்த நாலு பேர்த்துக்குள்ளதான் ரைட்ஸு. இவர் கொள்ளுப்பாட்டன், இவர் பாட்டன், இவர் அப்பா, இவர் நான். இந்த நாலு பேர்த்துக்கு தான் ரைட்டு. இது நான் அப்படின்னா, இது கொள்ளுப்பாட்டன் அப்படின்னா, என்னுடைய மகனுக்கு இந்த கொள்ளுப்பேட்டனுடைய இந்த கொள்ளுப்பாட்டனுடைய சொத்துல பங்கு கிடைக்காது. கொள்ளுப்பாட்டன், பாட்டன், அப்பா, மகன், இந்த நாளோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வேற யாருக்கும் கிடைக்காது. இந்த விஷயத்தை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். ஐ மீன் நாலு தலைமுறை, நாலு தலைமுறை, அஞ்சாவது தலைமுறைக்கு கிடைக்காது கிடைக்காது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்ல நல்லா புரிஞ்சிட்டோம்னா இந்த குளறுபடியே வராது. இது புரியாம தான் நிறைய பேர் எனக்கு சொத்துல பங்கு இருக்குது பங்கு இருக்குதுன்ட்டு தேவையில்லாத ஆர்ப்பாட்டங்கள் பண்றது, தேவையில்லாத அடிதடிக்கு போறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இது மாதிரி பரம்பரையாக வரக்கூடிய சொத்து, இன்னொன்று சுயமாக சம்பாதிக்கக்கூடிய சொத்து. சரிங்களா? இந்த பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதில் வாரிசுகளுக்கு உரிமை உண்டு இல்லையா? அதே சமயத்தில் தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் சொத்து சேர்க்கிறார் அப்படின்னா அதே அவர் யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம். அதுக்கு அவர் சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருக்கிறேன், யாருடைய உதவியும் இன்றி என்னுடைய சுய சம்பாத்தியம் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா இதை வந்து நான் என் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நெசசிட்டி கிடையாது. நம்ம யாருக்கு வேணாலும் என்ன பண்ணலாம், தாராளமாக உயில் பண்ணி வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆரம்ப காலகட்டங்களில் பெண்ணுரிமை பெண் பெண்ணாக பிறந்தால் அவங்களுக்கு சொத்துரிமை கிடைக்காது. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு பிறகு பெண்ணாக பிறந்தாலும் சொத்துரிமை உண்டு வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தகப்பனுக்கு நாலு பேர் இருக்கிறாங்க. அவருக்கு நாலு ஏக்கர் லேண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல் மகன், ரெண்டாவது மகன், மூணாவது மகன், நாலாவது மகன். இப்போ இவங்க பேரண்ட்ஸு இல்லை அப்படின்னா இந்த நாலு ஏக்கரும் வந்து தலைக்கு ஒவ்வொரு ஏக்கர் கிடைக்கும், அப்படிதானே? இதில் ஒருத்தர் இறந்துடுறாருன்னு வைங்க. அப்போது ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா அந்த நாலு ஏக்கரை இந்த மூணு பேர் பிரிச்சுக்குவாங்க, புரியுதுங்களா? ஆனால் அதுக்கு பிறகு வந்த சட்டப்படி இந்த நாலாவது ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவருக்கு வாரிசுகள் இருந்தால் அந்த வாரிசுக்கு இவருக்கு சேர வேண்டிய ஒரு ஏக்கரை பிரிச்சு கொடுக்கணும். இவங்க அந்த மூணு ஏக்கரை மட்டும்தான் வச்சுக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ கிளியரா புரியுதா? ஸோ இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு குடும்பத்தில் அந்த கர்த்தாவாக இருக்கார் இல்லைங்களா, தலைவர், கூட்டு குடும்ப தலைவர், அவர் இந்த சொத்தை முறைப்படி பராமரிச்சுட்டு அதுக்கு பிறகு அவருடைய தனிப்பட்ட திறமையை பேஸ் பண்ணி அவர் தனியாக சம்பாதிச்சு ஒரு சொத்து வாங்குறாருன்னு வைங்களேன், அந்த சொத்துக்களை இந்த கூட்டு குடும்பத்திற்கு கொடுக்கணும் என்ற அவசியம் கிடையாது. இந்த கூட்டு குடும்பத்தில் கூட்டு குடும்பத்தினுடைய சொத்து மூலமாக ஏதாவது அவர் பயனடைந்திருந்தால் மட்டுமே அதை ஷேர் பண்ணணும், இல்லைன்னா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பழையபடியே வரேன். ஒரு பேரண்ட்ஸு, அவருக்கு நாலு பசங்க, இவர் தான் பேரண்ட். இவர் என்ன பண்ணுறாரு, இவர் இந்த நாலு பேர்த்துக்கும் பொதுவான, இவருக்கு ஐந்து பேருக்கும் ச பொதுவான ஒரு சொத்துல இவரை ஒருத்தருக்கு மட்டும் கோடிக்கணக்கில் பணம் செலவழிச்சு ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கிறார்.
இவர் வெளிநாடு போயிட்டார். போயிட்டு ஏகப்பட்ட வருமானம், மாதம் சாதாரணமாக ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறார். இவர் நல்லா படிக்கிறவர், அதனால படிக்க வச்சார் இவர். இவரையும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. இந்த மூணு பேர்த்துக்கு சரியாக படிப்பு வராது. அதனால் எல்லாம் கா காட்டுலையும் தோட்டத்துலையும் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மூணு பேரும் கஷ்டப்படுறாங்க. இவர் நல்ல வெல் டுடுவாக இருக்கார். அப்போ இவங்க வறுமையில் இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மூணு பேரும் இவர் சம்பாதிச்ச பணத்தில் எங்களுக்கு பணம் வேணும்னு கேட்குறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த மூணு பேர்த்துக்கும் அந்த வருமானத்தில் கேட்கறதுக்கு ரைட் இருக்கா இல்லையா அப்படின்னா இங்கே கொஞ்சம் குழப்பம் செய்யும், குழப்பம் வரும் எல்லாத்துக்குமே இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்த தீர்ப்பின்படி இந்த மூணு பேர்த்துக்கும் இவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணி பணம் வாங்குவதற்கான உரிமை உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் அந்த காலத்திலேயே கோடிக்கணக்கில் இந்த பொதுவான கூட்டு குடும்பத்தினுடைய சொத்தை அனுபவிச்சு தான் படிச்சிருக்காரு, அப்படித்தானே? ஸோ அதனால் இவர் பெற்ற பெனிஃபிட்டை இவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க பண்ணணுங்கிறது தான் ரூல். ஓகேங்களா? சரி, இப்போ ஒன்று கிளியர். இப்போ வேறு அதே மாதிரி ஒன் மோர் டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வருவோம். அதே மாதிரி நாலு பேர், இந்த நாலு பேருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. அந்த குடும்ப சொத்துல விவசாயம் பண்ணுறாங்க. இவர் ஒருத்தர் மட்டும் இந்த கூட்டு குடும்ப சொத்துல அந்த அவர்கிட்ட இருக்க இப்போ நாலு ஏக்கர் இருக்குன்னு வைங்களேன், நாலு ஏக்கர்ல இவங்க என்ன பாடுபடுறாங்களோ அதே பாடு இவரும் படுறாரு. பட்டு அந்த குடும்ப சொத்தை காப்பாத்துறாரு. இது இல்லாம இவர் என்ன பண்றாரு, தனிப்பட்ட முறையில் ஒரு பத்து ஏக்கரா லீஸுக்கு எடுக்கிறார். லீஸுக்கு எடுத்து ஓட்டுறாரு. ஓட்டி அதில் ஒரு வருமானம் சம்பாதிக்கிறார். இப்போ இது மாதிரி அவர் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணதுனுடைய விளைவா ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஒரு கோடி ரூபா இருக்குது. இவங்க மூணு பேர்த்துக்கிட்டே தலைக்கு ஒரு லட்சம் தான் கையில் இருக்கு. புரியுதுங்களா? இப்போ இந்த மூணு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க, இவர் மேலே கேஸ் ஃபைல் பண்றாங்க. அவர் மட்டும் வளமா இருக்காரு, அந்த காசு எங்களுக்கு வேணும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கே பதில் தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ண வேண்டியதில்லை, இவர் இவங்களுக்கு அந்த பணத்தை பிரித்து தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா இவன் இந்த மூணு பேருக்கு ஈக்குவலாக இவரும் பாடுபட்டு இருக்காரு, ரைட்டா? அது இல்லாமல் இவர் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து கூட்டு குடும்பத்திற்காக இவர் சாக்ரிஃபைஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் வழியாக வரக்கூடிய சொத்து. இப்போ எங்கள் தாத்தா இருக்கார், எங்கள் தாத்தாவுக்கு சொத்து இருக்கு, அவர் இறந்துடுறார். அதில் ஒரு பங்கு எங்கள் எங்கள் அம்மாவுக்கு வர வேண்டிய பங்கு வருது. எங்கள் அம்மா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது எங்கள் அம்மாவுடைய வாரிசுகள் நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கிறோம்னா அந்த நாலு பேர்த்துக்கு அந்த தொகை வரும். இந்த தொகையை நான் என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. புரியுதுங்களா? இது வந்து என்னுடைய தனி சொத்து. அதே மாதிரி தான் தந்தை உறவுலையும் கூட பார்த்தீங்கன்னா பாட்டன் மூலமாக வரக்கூடிய சொத்து, புரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சொத்து. ஸோ இந்த மாதிரியான அந்த பேசிக்கான ரைட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு எப்பவும் ரொம்ப சிறப்பு. இதை எடுத்து பார்த்தா ஒரு மனிதனுக்கு எந்தெந்த மாதிரியான சொத்துக்கள் எல்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இப்போ பார்ப்போம். ஒன்று, நம்ம ஒரு லேண்ட்லார்டுக்கு மகனாக பிறக்கிறதன் மூலமாகவே நமக்கு சொத்துரிமை கிடைக்கும். ரெண்டாவது மரபுரிமை, தாத்தாவோட சொத்து, அது மாதிரி வரக்கூடிய சொத்து. மூணாவது நம்மை சார்ந்தவர்கள், நம்மளுடைய ரத்த சொந்தங்கள்ல யாராவது நமக்கு கிஃப்டாக கொடுக்கக்கூடிய சொத்து, அதுவும் நமக்கு வரக்கூடிய சொத்து. அதுக்கப்புறம் நம்மளுடைய சொத்தை யாராவது மிஸ்யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு வர வேண்டிய ஷேர் ஏதாவது குறைச்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே நம்ம கேஸ் ஃபைல் பண்ணி நமக்கு தேவையான நமக்கு வர வேண்டிய உண்மையான அளவு சொத்துக்களை மீட்டுதல், அது ஒரு வகையான சொத்து, இழந்த சொ சொத்துக்களை மீட்டல் மீட்டல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு குடும்ப சொத்துக்கு பாதகம் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்து. அது எப்படி சார் கூட்டு குடும்பத்துக்கு பாதகம் இல்லாமல் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவனுடைய வயசு இருபது வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் டூ வீலரில் போகிறாரு, ஒரு ஆக்சிடென்ட்ல டெத் ஆயிட்டார் டெத் ஆயிட்டார். அவருக்கு ஏற்கனவே என்னுடைய சன் வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த ஐம்பது லட்சம் ரூபா இன்சூரன்ஸ் பணத்தை எனக்கு கொடுக்குது அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தொகையை நான் கூட்டு குடும்பத்துக்கு கொடுக்கணுமா அப்படின்னா அது அவசியம் இல்லை. புரியுதுங்களா? இதுதான் கூட்டு குடும்பத்தில் இருந்தாலும் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய தனிப்பட்ட சொத்து அப்படிங்கிறது இதுதான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்கிட்ட ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்தின் மூலம் பெறக்கூடிய வருமானம். ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அதில் ஒரு பத்து இருபது வீடு இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வாடகை, பத்து வீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாதமான வருமானம் வருது அப்படின்னா அதை நம்ம யாருக்கும் அது ஒரு வகையான வருமானம். என்னுடைய எனக்கு வர வேண்டிய வருமானங்கள்ல அது ஒரு வகையான வருமானம். அதே மாதிரி நான் யாரும் செய்ய முடியாத ஒரு ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சு அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். அது வந்து பொதுமக்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அரசு என்னை கௌரவிச்சு எனக்கு ஒரு தொகை கொடுக்குது அப்படின்னா அது எனக்கு ஒரு வகையான வருமானம். அதே மாதிரி எனக்கு வர வேண்டிய சொத்துக்கள் என்னவோ அதை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி நான் பாகப்பிரிவினை மூலமாக எனக்கு ஒரு சொத்து வருது அப்படின்னா அது ஒரு விதமான சொத்து. இதெல்லாம் இல்லாமல் என்கிட்ட பர்சனல் ஸ்கில் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்கில்லை மட்டுமே பயன்படுத்தி நான் ஏர்ன் பண்ணக்கூடிய ஏர்னிங்ஸ். ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான வருமானங்கள், சொத்துக்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உண்டு. அப்போ எது மாதிரி சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் பொதுப்படையானவை, மேலும் எவ்வாறு சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் பொதுப்படையானது அல்ல அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து அனாவசியமான தர்க்கங்களை தவிர்க்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.